அன்பானவர்களே நாம் ஒவ்வொருவர்களும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் பெற்றோர்களுடைய உள்ளங்களை நாம் காயப்படுத்த கூடாது ஒரு நாள் காபத்துல்லாவை தவா செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு மனிதர் தன்னுடைய தாயை தன்னுடைய கழுத்திலே தூக்கி தன்னுடைய முதுகிலே சுமந்து கொண்டு தவாஃப் செய்கிறார் வயதான தாயை தவாஃப் செய்து முடித்துவிட்டு உமரளி இபின் உமரளி அவர்களை பார்த்து சொன்னார்கள் என்னுடைய தாய்க்கு செய்ய வேண்டிய உபகாரத்தை நான் செய்து விட்டேனா என்று இவர் பெருமிதமாக கேட்டார் அதற்கு இபின் உமரளி தாயலான் அவர்கள் சொன்னார்கள் உன்னுடைய தாய் உன்னை பெற்றெடுக்கும் பொழுது பிரசவ வேதனையும் போது அவர்கள் மூச்சு திணறிய அந்த ஒரு மூச்சிக்கு நீ செய்யக்கூடிய உபகாரம் போதாது என்று சொன்னார்கள் அல்லாவி நல்லடியார்களே அந்த தாயுடைய உயிர் போய் நம்மளை பெற்றெடுத்தால் ஆனால் இன்று நாம் அந்த பெற்றோர்களை மதிக்கவில்லை என்றால் அந்த தாயை நாம் மதிக்கவில்லை என்றால் அல்லாவின் நல்லடியார்களே எப்படி அல்லாவுடைய கோபம் எமக்கு இறங்கும் என்பதை நாம் ஒவ்வொருவர்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும்